வணக்கம் நண்பர்களே, லாட்டரி விளையாடும் நண்பர்களே. இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வெள்ளிக்கிழமை கொடுத்திருந்த all board 1 7, all board 1 pass, result 561. இந்த இடத்தில் 51 ஏசி என்பதற்கு பதில் 41 வந்துள்ளது. காரணம், நான் 1 எதிர்பார்த்தேன், 1 வந்தது, ஆனால் 4 கொடுத்து விட்டேன். ஆகையினால் இங்கு ஏசி 51 வராமல் போய்விட்டது. வெற்றி வாய்ப்பு. சனிக்கிழமை 12/7/2025 டிரா நம்பர் 714. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 7 1. நேற்று கொடுத்த அதே 7 1 கொடுப்பதற்கு காரணம் திரும்பவும் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை, அதாவது சனிக்கிழமை இன்று 1 என வந்தால் திரும்பவும் 7 அல்லது 5 அல்லது 2 இதனுடன் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் இப்படி எடுக்கப்பட்டுள்ளது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுங்கள். ஆல்போர்டு 7 1, ABC 717 251, AB 71 25, AC 77 21, BC 71 15, ABAC BC 17 71. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிக்கார நண்பர்களுக்கும் டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 7 மணி முதல் 10 மணி வரை, 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை.
துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை, 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, 1 மணி முதல் 2 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.